எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலில் தனுசு ராசி அன்பர்களே, 2025 ஆங்கில புத்தாண்டிற்கான இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த பதிவை ஜனவரி மாதம் 2025 ராசி பலன்களுக்கான பதிவை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். அன்பு நேயர்களே, மறுஜென்மம் எடுக்கும் காலம் 2025 துவக்கம் முதல் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்த்தால், இது பல ஆண்டுகளுக்கு பின்பு இந்த புத்தாண்டு உங்களுக்கு பல சிறப்புகளை கொண்டு வந்து தருகிறது. அதே சமயத்தில் சில நிலைகளிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை சிறப்புகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதே அளவிற்கு எச்சரிக்கைகளோடு கவனத்தோடு இருக்கும்போது வெற்றி மற்றும் அனுகூல பலன்களை பெறுவதற்கு ஏற்றதாக உங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பிலே இந்த ஜனவரி 2025 அமைகிறது. அன்பு நேயர்களே, தனுசு ராசி என்பர்களை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான். இந்த சனி பகவானானவர் சுக்கிரன் அவருக்கு யோகத்தை தரக்கூடிய உங்களுக்கு 11ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் அதிபதியான அந்த சுக்கிரன் யோககாரகன் சுக்கிரன் யோகத்தையோ லாபத்தையோ தர வேண்டும் என்றால் இந்த சுக்கிரன் இருக்க வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த சுக்கிரனோடு இணைந்திருக்கும் போது கையில பணம் வருவதற்கான வாய்ப்பு, அதற்கான முயற்சிகள் எல்லாம் கைகூடும். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. அதோடு மட்டும் மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த ஜனவரி 4, 2025 துவக்கம் முதல் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்து அதிபதியான புதன் சூரியனோடு இணைந்து ராசியிலே இருப்பது என்பது இந்த தர்ம கர்மாதிபதிகளினுடைய இந்த இணைவு, தர்ம கர்மாதிபதி யோகம் என்று கூட சொல்லலாம். இந்த அமைப்பு மிகப்பெரிய ஒரு அமைப்பு, மிக செல்வத்தை தரக்கூடியது. ஆனால் ஒரு விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு உங்களுடைய கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு இருக்கும்போது நிச்சயமாக உங்களுடைய கடமைகளை சரிவர நேரத்திலே செய்யும் போது, சரியான முறையிலே சட்டத்திற்கு உட்பட்டு சம்பிரதாயத்திற்கு உட்பட்டு செய்யும் போது, அடுத்தவர்கள் பாராட்டக்கூடிய அமைப்பிலே செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு செய்யும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய சாதனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே இந்த மாதமானது இருக்கிறது. அதன் பின்னர் சூரியன் மகர சங்கராந்தியிலே 2ஆம் இடத்திற்கு சென்ற பின்பும் கூட புதனோடு இணைந்து சில நாட்களிலே தரக்கூடிய அந்த புத ஆதித்ய யோகம் என்பது மறைந்திருக்கக்கூடிய விஷயம். ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட், இன்சூரன்ஸ் போன்ற வகைகளிலே இருந்து ஒரு தன லாபத்தை தருவதற்கு வாய்ப்பு. மாணவர்களுக்கு உயர்கல்வியில வெற்றி. உயர்கல்வியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதை தொழிலாக அமைத்திருப்பவர்களுக்கு ஒரு தன லாபத்தை தரும். அது மட்டுமல்ல, வசுமதி யோகம் என்பது அதிகப்படியான சொத்தை சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் இது தருகிறது. அதே போல் யோகங்களிலே மேலும் ஒரு யோகம் பேர் யோகம் என்பது சுக்கிரன் குரு இந்த இணைவுகளை பார்க்கும்போது உங்களுடைய குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு நலன். நீங்களே குழந்தைகளாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வியிலே சிறப்பு, தந்தையை தாயால் பாராட்டப்பட்டு ஆசிரியர்கள் மூலமாக அந்த அனுகிரகத்திலே நல்ல புகழ் பெயர் எடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. விவசாயிகளுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் இருக்கும். ஆனால் யாரை பார்த்தும் பொறாமைப்படக்கூடாது. அப்படி பொறாமைப்படும் போது சில பிரச்சனைகள் வரும். காரணம், மூன்று கேந்திரங்களிலுமேயே பார்க்கும்போது ஒரு கேந்திரத்திலே ராகு, மறு கேந்திரத்திலே கேது, மேலும் உங்களுடைய ராசியிலேயே சூரியன். இந்த நிலையின் காரணமாக பொறாமை என்ற விஷயத்தை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். மற்றவர்களைப் போல் உயர வேண்டும் என்று நினைக்கலாம். அடுத்தவருடைய உயர்வை கண்டு அப்படி உயர்ந்து விட்டாரே என்று திடுக்கிடும்படி ஒரு பொறாமை குணம் ஒரு நொடி வந்தாலும் கூட அது ஒரு தலைவலியை தரும். அந்த நேரத்திற்கு மன மகிழ்ச்சியை குறைத்துவிடும். ஆகையினாலே அதை குறைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த நபாச யோகங்களில சில நாட்களில் இந்த சர்ப்ப யோகம் வேலை செய்துவிடும். ஏனென்றால் இந்த மூன்று கிரகங்கள் ராகு, சூரியன், கேது கேந்திரத்தில் இருக்கும்போது நாம் அடுத்தவர்களுடைய வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்படும் போது மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றுவிடலாம். மாறாக நினைப்பதுதான் உங்களுக்கு சில நிலைகளிலே கஷ்டத்தை தரும். உங்களுடைய ராசிநாதன் குரு, நான்காம் இடத்திற்கும் அவர்தான் அதிபதி. வாகனங்கள் விஷயத்தில, வீடு விஷயத்துல பணம் சற்று கூடுதலாக கைவரும். ஆனால் அந்த பணம் போதாது என்ற ஒரு நிலையை தருவார் குரு பகவான். அவர் இருக்கக்கூடிய அந்த ஆறாம் நிலை என்பது குரு பகவான் மறைந்திருக்கிறார் என்று இருந்தாலும் கூட அவருடைய பார்வை பலம் 12 மற்றும் 2ஆம் இடத்துல இருக்கிறது. ஆகையினால தொடர்ந்து உங்களுக்கு ஏதேனும் பிற்கால வளர்ச்சிக்காக இக்காலத்திலே செலவு, ஆகையினால் அதிலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். செலவுகளின் காரணமாக சில கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பணம் என்பது தங்கு தடையின்றி வந்து கொண்டிருக்குமா என்றால் வரும். ஆனால் சற்று நீங்கள் அதை சில சிக்கல் போராட்டம் இவற்றை சந்தித்துத்தான் பெற வேண்டும் என்ற சூழ்நிலை இந்த வாரத்தில் இருக்கும். காரணம், இருக்கக்கூடிய கைப்பணம் செலவுகள் அதிகமாக கூடக்கூடிய, குறிப்பாக மூலதன செலவுகள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், வீடு வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது, தொழிலிலே இருந்தால் அதை விரிவாக்குவது, இதன் காரணமாக சேமிப்பை குறைக்கக்கூடிய நிலையில இருக்கும். இதனால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். உங்களுக்கு தெரிந்த நபர்களோ அல்லது வங்கி கடன்களோ வாங்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இவற்றிலே அதிக வட்டிக்கு வாங்கினால் பிரச்சனை வரும். பணம் வாங்கி உங்களுடைய வருமானத்திற்கும் முதலீடு செலவுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த கேப்பை நீங்கள் சரி செய்வதற்கான வாய்ப்பை தரும். ராகு பகவான் நான்காம் நிலையில இருக்கிறார். அதனால் இந்த பொருளாதார நிலையில செலவுகளுக்கான வழியை தருவார். அதில் சந்தோஷத்தையும் தருவார், சற்று ஆடம்பரத்தையும் தருவார். குடும்பத்திற்கான செலவுகள் கூடும். வாகனங்கள் வேண்டுமென்றால் லக்ஸரி, மிக ஆடம்பர வாகனங்களை, மிக விலை உயர்ந்த வாகனங்களை தேவையில்லாமல் வாங்குவது தவறாக போகும். அதனால் எது தேவையோ அந்த விஷயத்தை செய்வது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வேலைக்கு இதுநாள் வரை பாராட்டு இல்லை என்றிருந்த நிலையில இப்போது நிச்சயமாக பாராட்டு என்பது இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடிய இந்த நிலையில இப்போது ஒரு தெம்பு, புத்துணர்வு, ஒரு தன்னம்பிக்கை, தைரியத்தோடு ஒரு வேலையை செய்து உங்களுடைய தொழிலினுடைய உச்சத்தை அடையக்கூடிய அமைப்பை இது தருகிறது. இதுவரை பல தடங்கல்களை சந்தித்திருப்பீர்கள். உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், தொழில் அதிபர்களாக இருந்தால் தொழில் இருக்குமோ இருக்காதோ என்ற நிலை, அரசு சார்ந்த விஷயங்களிலே சிக்கல், இவையெல்லாம் தீர்ந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மேலும் இந்த மாதத்தில உங்களுக்கு கோபம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை மீது நீங்கள் கோபப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ஆனால் சற்று கோபத்தை கட்டுப்படுத்தும் போது வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக நிச்சயமாக இருக்கும். லாபம் பார்க்கும்போது லாபம் என்று வேண்டும் என்று நீங்கள் தொடர்ந்து உழைப்பீர்கள் ஒரு வியாபாரத்தில் இருந்தால். ஆனால் உங்களுடைய போட்டியாளர்களுக்கு ஈடு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கிறது. ஆகையினால எதிர்பார்த்த லாபம் வரவில்லை என்றாலும் கூட லாபம் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்திலே தொடர்ந்து உழைப்பதன் மூலமாக வெற்றிக்கான வழி இருக்கும். நான்காம் இடத்து ராகு உங்களுக்கு சிறு சிறு அலைச்சல்களை தந்தாலும் வெற்றியை நிச்சயமாக தருவார். உடல் நலத்தை பொறுத்தவரை தொண்டை நோய் அல்லது தொண்டையிலே சிறு சிறு உபாதைகள், த்ரோட் இன்ஃபெக்ஷன், சளி தொல்லை, ஒபேசிட்டி, உடல் பருமன் காரணமாக ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள், அதேபோல் தொற்று நோய்கள், திடீரென்று லேக் ஆஃப் இம்யூனிட்டி என்று சொல்வார்கள், இம்யூனிட்டி எதிர்ப்பு சக்தி குறைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இந்த சிவியர் கோல்ட், காஃப் போன்ற விஷயங்களிலே, சளி இரும்பல் போன்ற விஷயங்களிலே சில நாள்கள் அவதிப்படக்கூடிய சூழ்நிலையை கிரக நிலைகள் காட்டுகிறது. உடல் நலத்தில கூடுதல் அக்கறை, சரும நோய்கள் வராமல் இருப்பதற்கு தேவையற்ற அழகு சாதன பொருட்களை ஏதேனும் விளம்பரம் பார்த்து வாங்கி போட்டுக் கொண்டீர்கள் என்றால் அதுக்கப்புறம் விளம்பரமே இல்லாமல் ஒரு மருத்துவரிடம் சென்று தேடி ஸ்கின் டாக்டரை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கவனம். உடல் எடையை நிச்சயமாக கூடியிருந்தால் நிச்சயமாக இப்போது குறைக்க வேண்டிய மாதம், அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். உடல் எடை பருமன் கூடுவது உடல் நலத்தை ஸ்தம்பிக்க வைக்கும். அது மட்டுமல்லாமல் மனநலத்தையும் கெடுக்கும். அதனால் மனநலம் குன்றாமல் இருப்பதற்கு தொடர்ந்து யோகா தியானம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். காதல் போன்ற விஷயம் இந்த ஜனவரி 2025 நிச்சயமாக காதலை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள புரிந்த, அதாவது காதலர்களை புரிந்து செயல்பட வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இருந்தாலும் கூட அந்த பற்றுதல், பாசம், அந்த ஈர்ப்பு சற்று குறையக்கூடிய சூழ்நிலையை ஜனவரி 2025 காட்டுகிறது. இருந்தாலும் காதல் திருமணத்தை நோக்கியதாக இருந்தால் திருமண பந்தம் என்பது சிறப்பான பந்தம். ஆகையினாலே இப்போது நீங்கள் விரும்பினால் திருமணத்தை தவிர்க்காமல், அதாவது திருமணம் இப்போது செய்து கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டால் அதை உடனடியாக செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத உறவு, அதேபோல் தேவையில்லாத பேச்சு, வீண் விவாதங்களை காதலுக்குள்ளும் திருமணமானவர்கள் அவர்களுக்குள்ளும் தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் வாழ்க்கையில திருமண பந்தம் என்பது மிக முக்கியமானது. ஜனவரி 28 2025 சுக்கிரன் அவர் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. அதாவது சுக்கிரன் எதிர்நிலை என்று இருந்தாலும் கூட சுக்கிரனுடைய வீட்டில 6ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் அங்கு இருக்கிறார். அந்த சுக்கிரனும் உங்களுடைய வேறொரு ராசியில உச்சம் பெறுகிறார். ஆகினால வாழ்க்கையிலே, காதலிலே, திருமணத்திலே ஜனவரி 28 2025 பின்பாக நினைத்ததை விட அற்புதமான இணைவு இருக்கும். மேக்னெட் போன்று டக்கென்று ஒட்டி கொள்ளும். அப்படி ஒரு அற்புதம் நிகழும். நட்பு உறவுகளின் வழியாகவே இந்த மாதம் என்பது உங்களுக்கு சிறப்புகளை எல்லாம் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நட்பு உறவுகளுக்குள், குடும்ப உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய இதுவரை தொலைத்திருந்த அந்த இணைப்பு என்பது இப்போது மேலோங்கும். அதற்கு நீங்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்றால் தேவையற்ற ஆர்குமெண்ட்ஸ் அல்லது ஈகோ, தான் என்ற தானாதிக்க போக்கு, இவற்றிலிருந்து விலகி நிற்பது சிறப்பு. குரு பகவானுக்கான வழிபாடு வியாழக்கிழமைகளில் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபடுவது செவ்வாய்க்கிழமைகளில். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு வெள்ளிக்கிழமை மாலை வேளையில நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயார் வழிபாடும் சிறப்பை ஏற்படுத்தும். சந்திராஷ்டம தினங்கள் என்றால் ஜனவரி 14 4:19 அதிகாலையிலே துவங்கி ஜனவரி 16 பகல் 11:16 AM வரை இருக்கிறது. ஆகையினாலே சந்திராஷ்டம தினங்களாக 14, 15, 16 ஒரு பாதி நாள் ஆகிய இந்த 3 நாட்கள் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது, எந்த ஒரு வேலை செய்தாலும் சற்று கூடுதல் கவனம் எச்சரிக்கையோடு இருப்பது உங்களுக்கு அனுகூல பலன்களை தரும். இந்த நாட்களிலே நீண்ட நெடுதூர பயணங்களை செய்வதோ அல்லது புதிதாக ஏதேனும் பயணங்களை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்வதோ தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை அத்தியாவசிய பயணங்கள் இந்த நாட்களில்தான் துவங்கியாக வேண்டும் என்றால், அதாவது சந்திராஷ்டம தினங்களில் என்றால் அதிகாலையிலே துவங்குவது அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு சிறிய ஒரு பூஜையை செய்துவிட்டு செல்வது சிறப்பை தரும். மேலும் ஜனவரியிலே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஜனவரி 5, 6, 7, 14, 15, 24, 25. நன்றி.